தங்கப்புடி அருவா எடுத்து வரும் தரணியாளும் சின்ன karuppu, வெள்ளி புடி அருவா புடிச்சு வரும் சதுரமாடும் சங்கிலி karuppu, karuppu புடி அருவா தூக்கி வர கரும வினை கருவருக்கு முத்து karuppu, பச்சை புடி அருவா வீசி வரும் பசி பஞ்சம் தீக்கும் பதினெட்டா படி karuppu, சலங்க சத்த சிலுக்கே சாம்புராணி மணக்கே வேட்டனாய்.
இந்த நாள் இனிதான எண்ணம் கொண்ட உங்கள் அழகான உள்ளங்களுக்கு வெற்றி தரும் இனிய நாளாக அமையட்டும்.
அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பான karupasamy தங்க.
உடுக்க உடுக்க அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவானல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. உடுக்க உடுக்க அடியில இரு சூழ்ந்த காட்டு வழியில ஒரு கருத்த உருவானல கலப்பி இறங்கி வருதடா. அடிக்கும் புழுதி காத்துல தீ பறக்கும் வார வழியில அந்த பாண்டிச்சாமி எல்ல காக்கும் சமய கருப்புடா. அந்த வெட்டருவா கையில் ஏந்தி சொலட்டி ஆடுவான் கருப்பேன், போகும் வழி குறுக்க வந்தா கூறு போடுவான். பாண்டி முனி கட்டளைக்கு கட்டுப்பட்டவன் கருப்பன், கோபத்துக்கு ஆளாடா சுட்டெரிப்பவன். அவ கிழக்க மேற்க பார்த்து.
வணக்கங்க. நாங்கள் ஒன்னியூர்லேருந்து வந்திருந்தோம். என் பேர் கீதா மைனாகன். என் பையனுக்கு வேலை விஷயமா கேட்க வந்திருந்தோம். அப்போ வந்து முப்பத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் இருந்தார். எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வேணும்னு பையன் கேட்டான். சுவாமி வந்து அருள்வாக்கில் ஒரு மூணு மாதத்துலேயே வேலை கிடைக்கும் அப்படின்னு, தூரமாக டெல்லி, ஹைதராபாத் இந்த மாதிரி லொக்கேஷனில் கிடைக்கிது, அதனால் எனக்கு சென்னை, பெங்களூர் லொக்கேஷனில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தான். அப்புறம் சாமி வந்து திருநீர்லேயே கையில் எழுதி காட்டினார், எழுபதாயிரம் சம்பளத்தில் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தாரு. மூணே மாதத்துலேயே அவருக்கு வேலை கிடச்சி ஜாயின் பண்ணிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கருப்புசாமிக்கு ரொம்ப நன்றி.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.